Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன லொட்டேட்டர் மாட்டி இருக்குது. நம்ம காடு கொஞ்சம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வச்சுருக்குறாங்க. இது இல்லை, இதேமாரி கீழே இருக்குது. சென்டரில் ஓட்டுறது தான். ரொட்டேட்டர் கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குமா என்னென்னு தெரியல. திட்டு இருக்குது, அந்த திட்டை அழிச்சிட்டு திருப்பி டில்லரில் பட்டம் மாற்றணும். டில்லரில் ஏற அழிக்கிறா டேட்டர் போட்டு அப்படியே அழிச்சு பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அப்படியே ரிவேஸ் போட்டு ரிவேஸ் போட்டு இழுத்தரலான்ட்டு பார்க்கலாம், நான் நினைக்கிறது நடக்குதா இல்லையான்னு. சரி, கீழே போயிட்டு காட்டுக்கு போகக்குள்ளே வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். இப்போ அதுக்குள்ளே போய் உப்பு எடுத்துகிட்டு வரணும். உப்பு எடுத்துகிட்டு வந்துட்டு உப்பு கலக்கி வச்சுட்டு அப்புறம் தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஓகே, நான் க வீடியோ இதை ஓட்டக்குள்ளே வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். பார்த்தா அவ்வளோதான், கிளம்பியாச்சு. அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட தான் தோட்டம். லொட்டேட்டர் மாதிரி கிளம்பியாச்சு. போய் ஓட்டி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உப்பு அப்புறமேட்டு கலந்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். டீசல் ஒரு ஒன்றரை பாயிண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடும். எனக்கு என்ன சந்தேகம்னா அந்த திட்டு தான் கரெக்டாக அமைய இது ஓடுமா ஓடலையான்னு தெரில. ஓடுமா ஓடலையான்னா அந்த திட்டு மேலே கரெக்டாக வருமா, கண்ணு மேலே அடிபட்டுருமான்னு தெரியல. பார்க்கலாம். இப்போ ஆளுங்கெல்லாம் அரிச்சிட்டு இருக்கிறாங்க ஓரம் பாரலாம். ஓடிடுச்சுன்னா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். வாய்ப்புகள் கம்மி தான் நடக்குது இந்த திட்டுகள். பார்க்கலாம். இந்த சென்டர் திட்டு மட்டும் ஓட்டணும். சரி, ஒரு கால் மட்டும் ரிவேர்ஸ் போட்டு ஓட்டி பார்க்கலாம். ஓட்டி பார்த்துட்டு நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கடா வாழைக்காட்டு சென்டர் ஓட்டுறேன்னீங்க. ஒரு ரெண்டு கால் ஓட்டினேன், மூணாவது காலில் பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் அடிபடுது, கால் சுருங்கி போச்சு. எடுத்துகிட்டு போகலாம்குள்ளே சித்தப்பா இருந்துக்கிட்டு வந்து அப்படியே நம்மளது பருத்தி காட்டை ஓட்டி இருப்பா ஓட்டி பாடுறா அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு வந்து ஓட்டி பார்த்தேன். ஃபஸ்ட்டு கியரில் போட்டால் ஸ்பீடாக போகுது. அதனால் க்ரீப்பர் போட்டு ஓட்டி காட்டினேன். ஆ, இது சூப்பராக இருக்குது, இதேமாரி ஓட்டி விடு அப்படின்ட்டாரு. போயிட்டு டீசல் பிடிச்சிட்டு உப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நடந்து வந்து கொண்டு இருக்கிறேன். நடந்து வந்துட்டேன். டீசல் கேனை கொண்டாந்து ஒரு வழியாக வச்சாச்சு. தோல் சப்பையில் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து அப்படியே வரும். தோல் சப்பையே வழி எடுத்துக்கிச்சு. இருபது லிட்ரு நம்மளுது இங்கே மாட்டி வச்சுருக்கிறோம். இது இல்லைன்னா எல்லாம் பாதி பாதி கீழே சிந்திரும். ஆகிய காரணத்தினால் பிச்சுப்பிட்டேன், உடச்சே விட்டேன். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டனோ. ஸோ சாமி, இப்போ என்ன பிரச்சனைனா டீசல் ஊற்றுறது நான் எப்படி காட்டுறது? ஸ்டாண்டும் இல்லை, எதுவும் இல்லை.
சரி ஓகே, வச்சாச்சு. எடுத்துட்டு ஏய் வர்றா. ம் டீசல் வந்து இப்போ எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த சாவி ஏழு எட்டு டைம் கீழே விழுவுது. ஒரு ஒன்றரை பாயிண்ட் இருக்கிற கணக்கா. ஆனால் இதில் வந்து நீங்கள் இந்த அரை பாயிண்ட் கணக்கை வச்சுக்காதீங்க. ஆரஞ்சு கலரில் அது இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாயிண்ட் இருக்கும். இந்த ரெண்டாயிரரூவா டீசலை ஊற்றுனதுக்கப்புறமேட்டு எப்படி இருக்குன்ட்டு வீடியோ கண்டி பண்ணுறேன். இப்படி ஓரமாக வச்சு பார்க்கலாமா எடுக்குதான்னு. புதுசாக ட்ரை பண்ணுறது தான். சூப்பராக இருக்குது, அருமை. நேற்று இப்படி இல்லை. அதுக்குள்ளே ஃபோனு வேறு கீழே வந்துருச்சு. திருப்பி ஏறி எடுத்தேன். ஆஹா, சூடு வேறு தாங்க முடியலையே, சுடுது.
எங்க பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
பார்த்தீங்கன்னா டீசலை ஊற்றிட்டேன், எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அடுத்து மூடி தான் போடணும். வேறு ஏதாவது உளுந்து அடைச்சி இருக்கிறதுக்குள்ளே நாமளாக போடலாம். ஓகே, லாக் பண்ணிட்டேன். வேற எல்லாம் டீசல் வேறு சிந்தி கிடக்குது. துடைக்கிறது துணிக்குதான்னு தெரில. வச்சுருந்தாலும் எடுத்து போட்டுறாங்க. வா my goodness, துணி இருக்குது, சூப்பர். என்றைக்குமே வண்டி டீசல் ஊற்றக்குள்ள துடைக்கணும். ஓகே, சீட்டு கடியில் வச்சிடலாம். ம் எங்கே சாவி? சாவி எடுத்து இப்போ போடலாமா? ஆன் பண்ண போகிறேன். வா, ரெண்டு பாயிண்ட் ஏறிக்குது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் ஓடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. போகக்குள்ள கடைசியாக காட்டுறேன்.
சரி, அப்புறம் என்ன, அடுத்து ஏதோ ஒரு வேலை இருக்கே. ஆ, இது வேறு கட்டணும். இதை தூக்கி இதில் கட்டிட்டு இதையும் தூக்கி எங்கேயாவது ஒரு பக்கமாக வச்சுட்டு நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். பிடிச்சிக்கிட்டே கட்ட முடியாது, ஆல்ரெடி உடஞ்சி போச்சு. ஆர்வ கோளாறு, வேணாம் வேணாம். அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிட்டேன். இதுக்கும் ஒரு இடத்த தொலாவி பிடிச்சி இங்கே வச்சுட்டேன். கரெக்டாக அமைஞ்சிக்குமான்னு தான் தெரியல. ஏன்னா இது போய் இங்கே லொட்டையாட்டரோட இது எடுத்து விட்டோம்னா போய் அங்கே முட்டும், அது பார்த்துக்கலாம். சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, ஜோபர் ஜோபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பதினாறு ஆர்பிஎத்துக்கு மே பக்கமாக வச்சுருக்கேன். ரொட்டேட்டரை போட்டுடலாம். ரொட்டேட்டரை போட்டாச்சு. கிரீப்பர் ஃபஸ்ட்டு, கிரீப்பரில் தான் ஆப்ரேட் பண்ணோம். செகண்டு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். ஃபினிஷிங்கை பார்த்தாலே தெரியும், அப்படியே சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு எட்டி பார்க்குறான் பாருங்க. ஏய், நான் கீழே தோட்டத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லி அவனும் என் கூடயே வந்துட்டான். நான் எப்போ தோட்டத்துக்கு வந்தாலும் அவனும் கூட வந்துடுவான். ஆ, ஓடுறான் ஓடுறான். எதையாவது பார்க்க வேண்டியதுதான், ஓட வேண்டியதுதான். ஆர்பிஎம் ஒரு ரெண்டு ஆர்பிஎம் டிராப்பேஜில் ஓடுது. ஆனால் லிவர் ரெண்டு லிவரையுமே ஃபுல்லாக இறக்கி விட்டேன். என்றைக்குமே லிவர் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டையுமே ஃபுல்லாக இறக்கி விட்ருவேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக பத்து முப்பத்தி ஏழு. ஃபஸ்ட் ரவுண்டு ஓட்ட ஆரம்பிக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, டீசல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்னும் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி தான் ஒரு லிட்டர் கேனு கொண்டு வரல, விட்டுட்டு வந்துட்டேன். அது மட்டும் இருந்தது தான் சூப்பராக இருந்திருக்கும். என் வண்டியில் பாதிக்கு பாதி பிரச்சனையாகவே இருக்குது. எத்தனை டைம் வேலை செஞ்சாலும். செட்டு போட்டேன், செட்டு எல்லாம் பு பிடிங்கிச்சு. ஃபேன் ஆசை ஆசையாக வச்சிருந்த ஃபேனு காதே வரமாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? நாமனு எது பண்ணாலும் எதை கையை வச்சாலும் விளங்க மாட்டேங்குது. சரி விடுங்க, திருப்பி ஃபஸ்ட்லேருந்து தான் செய்யணும்.
சரி, நான் இந்த ஒரு ரெண்டு வயல் ஓட்டிட்டு இந்த நெட்டு இந்த நெட்டு ஃபுல்லாக ஓட்டணும். ஒரு ரெண்டு வயல் ஓட்டிட்டு அப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா மொக்க போட நானும் விரும்பலை. ஓகே, ஓட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நினச்ச மாதிரியே எதுவும் நடக்கலையேன்னு நினச்சேன். லோடு போல்ட்டு கட்டாகி போச்சு. சரி, ஸ்பேனரு எடுத்தாச்சு, அப்புறம் இது எடுத்தாச்சு. ஓகே, பாதி காடு வந்தாச்சு. இன்னும் பாதி காடு தான் இருக்குது. டப்புன்னு ஓட்டி விட்டலான்னு பார்த்தா அந்த லோடு போல்டு வேறு கட்டாகி போச்சு. என்ன நிலமையில இருக்குது பாருங்க. ஆயிரத்தி எட்டு பெண்டாகி கிடக்குது. ஓ, இங்கே கடை ஏற்றி வச்சாச்சு. எங்கடா போச்சு? ஓகே, இது நல்லா ஓடிக்கிட்டே இருக்குது. எதுவுமே நடக்கலையே நினச்சேன். நினச்ச மாதிரியே லோடு போல்ட்டு கட்டாகி போச்சு. ம் ஓகே, ரைட் வச்சாச்சு. ஓட்ட ஆரம்பிக்கலாம். இன்னும் மேலே அந்த ஒரு நெட்டு தான் இருக்குது. கரெக்டாக ஓரத்துக்கால வச்சுட்டு இழுக்குள்ளே எங்கடா இது ஓடாதோ என்னமோ பண்ணுதே அப்படின்னு பார்த்தேன், கட்டாகி போச்சு. இது வேற.
அவ்வளோதான், கடைசி வயல் ஓட்டிட்டு, கடைசி வயல் இல்லை, கடைசி ஒரே ஒரு கால். இது ஓட்டினா வேலையே முடிஞ்சு போச்சு. இன்னொரு ஒரு இருபது மீட்ரு அவ்வளோதான், பார்த்தா தெரியும். ஃபுல்லாக ஓட்டியாச்சு. டீசல் ஒரு பாயிண்ட் முழுசாக செத்துருச்சு, ஒரு பாயிண்ட் முழுசாக போயிட்டான். க்ரீப்பர் ஃபஸ்ட்டுலேயே தான் ஓடி இருக்கு. செகண்டு கூட டர்னிங்கு தான் அப்பப்போ போட்டேன், செகண்டு தேடலாம், ஃபஸ்ட்லேயே தான் ஓடுது. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராட்டம் வேணும்னு கேட்டாங்க, அதனால் அந்த மாதிரி. இப்போ என்னன்னு தெரில, அதிகமாக வண்டி வந்து க்ரீப்பர்லேயே ஓடுற மாதிரியே தான் காடெல்லாம் வருது. ஒரு காடு ஓட்டுனேன், அதுலேருந்து பார்த்தா பொழுதுக்கு அதிகமாக க்ரீப்பரில் ஓடுற மாதிரியே தான் வருது. அந்தளவுக்கு க்ரீப்பரில் ஃபினிஷிங்காக இருக்குன்ட்டு எல்லாம் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அந்த காட்டை ஓட்டியாச்சு, ஓட்டிகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்தா காலையில் ஓட்ட வந்த காடு வேறு, இப்போ ஓட்டின காடு வேறு. நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் நம்ம காடு, இது நம்ம தோட்டம். இதை தான் காலையில் சென்டரில் இந்த திட்டு இருக்குது, இந்த இந்த பயிருக்கு ரெண்டு பயிருக்கு நடுவில் ஓட்டம் வந்தது. ஆளுங்க ஓசு இழுத்துட்டு இருக்கிறாங்க, டில்லர் அங்கே இருக்குது, அந்த கடைசியில் நிற்கிது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு கால் மட்டும் நான் ஓட்டினேன். பா போகக்குள்ளே ரெண்டு மூணு கண் அடிபட்டுச்சு. அப்புறம் அகலம் பத்தலைன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட ஓவர். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். உங்களிருந்து விடைபெறுவது வில்லேஜ் ரைடர்.